Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 1. கோவை விமான நிலையம். விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்த ஹரிஷ் கண்கள் தன் வீட்டிலிருந்து யார் வந்திருக்கிறார்கள் என்று சுற்றி பார்த்தது. அப்போது அவனுடைய தோளை ஒரு கரம் பின்னால் இருந்து அழுத்த திரும்பியவன் அண்ணா என்றான் அவனுடைய அண்ணன் பிரணீஷை பார்த்து. ஹரிஷ் என்று அழைத்தபடி பிரணீஷும் தம்பியை கட்டிக்கொண்டான். எப்படிடா இருக்க? 2 வருஷமா எங்களெல்லாம் மறந்துட்டியா பிரணீஷ்? இல்ல அண்ணா, உங்களை எப்படி மறப்பேன்? அப்புறம் அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கடா, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வா போகலாம் என்றபடி அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பென்ஸ் காரை நோக்கி நடந்தனர். ஹரிஸ் காரின் டிரைவர் ராமசாமியை பார்த்துவிட்டு, எப்படி இருக்கீங்க அங்கிள் என்றான். நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் பயணம்லாம் எப்படி இருந்தது? ஓ வெல் அங்கிள், இப்ப கொஞ்சம் களைப்பா இருக்கு, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். சரி தம்பி, நீங்க உட்காருங்க, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்றபடி அவனுடைய உடைமைகளை காரில் பின்பகுதியில் வைத்து பூட்டினார். அண்ணா, அண்ணி எப்படி இருக்காங்க? பார்த்த உடனே கவுந்துட்ட போல இருக்கு. அண்ணி எனக்கு அறிமுகம் பண்ணி வைக்க மாட்டியா? எப்போ அண்ணிய பார்க்க போலாம்? டே ஒன்னொன்னா கேளுடா, இப்படி மொத்தமா கேட்டா எப்படி சொல்றது? உன் அண்ணிய ஈவினிங் கோவிலுக்கு வர சொல்லியிருக்கேன், அப்போ அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், போதுமா? இப்ப வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பூஜை வாங்கு. 2 வருஷம் சொல்லாம கொள்ளாம ஏன்டா யூஎஸ் போன? அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணாங்க தெரியுமா? ஆம், 2 வருஷம் கழித்து தன் அண்ணனின் திருமணத்திற்கு வந்திருக்கிறான் ஹரிஷ். இந்த கேள்வியை கேட்டவுடன் ஹரிஷ் மௌனமானான். இந்த கேள்விக்கான விடை அவனுக்கே தெரியாத போது எப்படி பதில் சொல்வான்? அவன் விழிகள் ஏக்கத்தை வெளிப்படுத்தியது. பிரணீஷ் அவன் கைகளை அளந்து பற்றி விடுவித்தான். ஊட்டி மலையரிசியின் மடியில் அமைந்துள்ள அந்த பிரம்மாண்டமான மாளிகையின் நுழைவாயிலில் அந்த பென்ஸ் கார் நுழைந்தது. பழமையும் புதுமையும் சேர்ந்து அமைந்த அந்த வெண்ணிற மாளிகைக்கு உரிமையாளர்கள் தான் இந்த ஹரிஷும் பிரணீஷும். நம்ம கதையின் ஹீரோ தான் இந்த ஹரிஷ். அவரை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். ஹரிஷ் பிரணீஷ் இருவரும் சகோதரர்கள். 1.5 வயது வித்தியாசம் இருக்கும். ஹரிஷ் MS MBA software கம்பெனியின் CEO, 30 வயதின் இளம் தொழிலதிபர். கிரீன் சாஃப்ட் டெக்னாலஜிஸ் நிறுவனம் அவனுடைய சொந்த உழைப்பில் உருவானது. இந்தியா மற்றும் அமெரிக்காவில் அவனுடைய நிறுவனத்தின் கிளைகள் உண்டு. இப்பொழுது தன் அண்ணன் பிரணீஷின் திருமணத்திற்காகத்தான் ஹரிஷ் அமெரிக்காவில் இருந்து வந்துள்ளான். 2 வருடமாய் அண்ணன் தாயை மறந்து தொழிலில் மூழ்கி இருந்தவன் தமையன் திருமணத்திற்காக தாய் நாட்டிற்கு வந்துள்ளான்.
ஹரிஸ் பிரணீஷின் அம்மா தான் வளர்மதி. அப்பா சிவபிரகாஷ் 10 வருடங்களுக்கு முன்பே ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார். அதற்கு பின் அவர்களுடைய தாய் மாமா சுந்தர் அவர்களின் சொத்துக்கு கார்டியன். அவரும் 2 வருடங்களுக்கு முன்னால் ஒரு விபத்தில் இறந்து விட்டார். பிரணீஷ் MBA படித்துவிட்டு தங்களின் பரம்பரை தொழிலை பார்க்கின்றான். Tea estate, engineering college, school, super market, பழங்கள் ஏற்றுமதி இப்படி பல தொழில்களை நிர்வகித்து வருகிறான். 32 வயதின் இறுதியில் இருக்கும் இவன் தொழில்களை பார்த்து கொண்டு இருந்ததால் திருமணத்தை பற்றி யோசிக்க கூட இல்லை. இப்பொழுதுதான் தன்னுடைய பள்ளிக்கு புதிதாய் வந்த ஆசிரியர் மதுஜனனியை காதலித்து இன்னும் 2 நாட்களில் திருமணம். அம்மா! ஹரிஷ் அம்மா என்று அழைத்தபடி உள்ளே நுழைய, ஹரிஷ் எப்படிடா இருக்க? பார்த்து எவ்வளோ நாளாச்சு. இந்த அம்மா ஞாபகம் இப்பதான் உனக்கு வந்ததா? I'm fine அம்மா. நீங்க ஏன் இப்படி ஒல்லி ஆயிட்டீங்க? மிஸ் ஊட்டி காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்களா என்ன? போடா வாலு, நீ மாறவே இல்ல, இன்னும் அதே லொல்லுதான். சரி குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம். ஓகே டார்லிங் என்றவாறு மாடிப்படியை கடந்து தன் அறைக்குள் புகுந்தான். அம்மா, அண்ணிய பார்க்க நான் கோவிலுக்கு போறேன், நீங்களும் வரீங்களா என்றான் ஹரிஷ். இல்லப்பா, நீயும் அண்ணனும் போயிட்டு வாங்க, சீக்கிரம் வந்துடுங்க. ஹரிஷ் அந்த வீட்டின் செல்ல பிள்ளை, கோபக்காரனும் கூட. எதுவாக இருந்தாலும் தாயிடம் சொல்லிவிட்டுத்தான் செய்வான். அவன் தன் தாயிடம் சொல்லாமல் செய்த ஒரு காரியம் அவன் வாழ்க்கையே புரட்டி போட்டு விட்டது. அது தந்த அனுபவ பாடம். இனி தாயிடம் கேட்காமல் எதையும் செய்யக்கூடாது என்று முடிவு செய்தான். வளர்மதியும் மிகவும் பாசமுள்ளவர். அவரை பார்த்தால் 40 வயதுள்ள பெண்மணி போல் இருக்கும். ஆனால் 57 வயது அவர்களுக்கு. மங்களகரமான அழகு அவர் முகத்தில் இருக்கும். சிவபிரகாஷ் வளர்மதியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். வளர்மதியின் பிறப்பிடம் அவ்வளவு வசதியானது கிடையாது. சிவபிரகாஷ் தான் உதவி செய்து மாமனார் வீட்டை கொஞ்சம் மேல்நிலைக்கு கொண்டு வந்தார். அம்மா, நாங்க போய் அண்ணிய பார்த்துட்டு வந்துடுறோம், நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று கூறியபடி தன் காரில் ஏறினான் ஹரிஷ் தன் அண்ணனுடன். காரில், அண்ணா அண்ணிய பத்தி சொல்லேன், அவங்க எப்படி ஜாலியா இல்ல மூடி டைப்பா? நீயே போய் பாத்துக்கோ, நான் போன்ல சொல்லும் போது காதை வாடகைக்கு கொடுத்துட்டியா? நான் சொல்ல மாட்டேன். அண்ணா பிளீஸ், முத தடவை பார்க்க போறோம், இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பேச வேண்டாமா? நீ இம்ப்ரெஸ் பண்ணி என்ன செய்ய போற? அதெல்லாம் என் டிபார்ட்மெண்ட், நீ எப்பயும் போலவே இரு. Okay okay brother, I will manage. But நீ எப்படி அண்ணா லவ் பண்ணுன? நீ தான் யார்கிட்டயும் அவ்வளவா பேச மாட்டியே. Still I'm wonder that you are in love. அதற்கு மெல்லிய புன்னகையை பதிலாக தந்த பிரணீஷ், உனக்கும் காதல் வரும்போது அது உனக்கு புரியும் என்றான் பிரணீஷ். அதை கேட்ட ஹரிஷின் முகம் ஒரு வினாடி இருண்டது. ஆனால் மறுநொடி, காதலா எனக்கா என்றான் வலி நிறைந்த குரலில். வருண்டா, உனக்காக இருப்பவ உன்னை தேடி வருவா. அப்பவும் இதே கேள்விய என்கிட்ட கேளு, பதில் சொல்ற. வருவாளா? மனதில் நினைத்தவன், அண்ணா don't change topic. அண்ணி எப்படி, அவங்கள எப்படி லவ் பண்ண?
நம்ம ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றாடா. ஒரு தடவை அங்க போனப்ப பார்த்ததும் பிடிச்சிருச்சு. அப்புறம் ஏதாவது காரணத்தை சொல்லி நானே போய் பார்த்தேன். முதல்ல ரொம்ப தயங்கினா, பேசவே பயப்படுவா. கொஞ்சம் கொஞ்சமா பேசி அப்புறம் ப்ரொபோஸ் பண்ணினேன். அவளுக்கு அம்மா அப்பா இல்ல, தங்கி மட்டும்தான். நம்ம அம்மாவை வந்து அவளோட தங்கச்சி கிட்ட பேச சொன்னா. நம்ம அம்மாட்ட சொன்னேன். அம்மாவும் அவளை பார்த்து குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு அவ தங்கச்சி கிட்ட பேசினாங்க. அவ்வளவுதான் என் லவ் ஸ்டோரி. லவ் ஸ்டோரின்னு தான் பேரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அவகிட்ட போன்ல கூட பேசக்கூடாது, மீட் பண்ணக்கூடாது கட்டளை போட்டாங்க. இன்னைக்கு தான் உன் புண்ணியத்துல பார்க்க போறேன். ஓ, அதான் சார் என் கூட வர்றீங்களா? Okay, enjoy. அண்ணா, அண்ணியோட அப்பா அம்மா என்ன ஆனாங்க? அவங்க அப்பா சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாராம். அவங்க அம்மா தான் ஏதோ நூல் மில்ல வேலை செஞ்சு ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. மது ஃபைனல் இயர் படிக்கும்போது அவங்களும் நுரையீரல் கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. மது தான் பார்ட் டைம்ல டியூஷன், தையல், அப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு படிச்சிருக்கா. பிரீத்தி பேங்க்ல லோன் போட்டு படிச்சுட்டா என்றான். ஓ, பெருமூச்சை வெளியேற்றினான். அதற்கு பின் அவனாக எதுவும் பேசவில்லை. பிரணீஷ் கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் விடையளித்தான். ஹரீஷின் கேள்விகளுக்கு முடிவுக்கு கொண்டு வரும் வண்ணம் கோவில் வந்தது. காரை பார்க் பண்ணிவிட்டு கோவிலுக்கு உள்ளே சென்றனர். அங்கு மதுவை ஹரீஷுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான் பிரணீஷ். ஹாய் அண்ணி, you are looking very beautiful. எங்க அண்ணன் கவுந்ததுல தப்பே இல்ல. அதற்கு அழகாய் சிரித்து விட்டு, உங்க அண்ணாவோட வாயெல்லாம் சேர்த்து உனக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா நீ உங்க அண்ணாவை விட ஸ்மார்ட்டா இருக்க. Thanks அண்ணி, பட் அண்ணாவும் பாவம், கொஞ்சம் கருணை காட்டி அவரையும் ஸ்மார்ட்னு சொல்லிடுங்க பிளீஸ். இல்லைன்னா போற வழியில ஊட்டியில ஏதாவது மலை உச்சில இருந்து தள்ளி விட்டுடுவார். ஓகே ஹரீஷ், உனக்காக போனா போதுன்னு சொல்றேன். He's also smart. டேய், உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? ஆனாலும் இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். உங்க ரெண்டு பேருக்கும் வாய் தான் வாழ வைக்கும். பேசுங்கடா பேசுங்க. என் கம்பெனிக்கும் ஒரு ஆள் இருக்கு, என்னோட மச்சினி பிரீத்தி. அவ ஒருத்தி மட்டும்தான் என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச மாட்டா. பட் எங்க கூட்டணி ஸ்ட்ராங் இல்ல அண்ணி என்றவாறு வருங்கால அண்ணிக்கு ஹைஃபை கொடுத்தான் ஹரிஷ். சரி சரி, ரொம்ப பேசாதீங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் வாய் குழப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. மது, பிரீத்தி எங்க? அவளையும் கூட்டி வர வேண்டியது தானே, நீ மட்டும் ஏன் தனியா வந்த? அவதான் எங்கேயும் வெளியே போக பிடிக்கிறது இல்லையே, கோவிலுக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறா, என்ன செய்யறது? சரி விடு, அவ நல்ல பொண்ணு, அப்படித்தான் இருப்பா. எல்லாரும் உன்ன மாதிரியேவா இருப்பாங்க? ஹே உங்களை என்றவாறு அவனை அடிக்க கையோங்கினாள் மது. ஓங்கிய கையை பிடித்தவன் அவளையே பார்க்க மதுவும் பிரணீஷையே பார்த்தாள். ஹலோ ஹலோ, இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருக்கும் போதே ரொமான்ஸா? முடியலடா சாமி. முடியலன்னா உள்ள போய் சாமி கும்பிடுடா, எங்களோட பிரைவசிய டிஸ்டர்ப் பண்ணாத.
ஹலோ பிரதர், உங்களை அப்புறம் பாத்துக்கிறேன். ஏதோ எங்க அண்ணிக்காக தனியா விட்டுட்டு போறேன், பொழைச்சு போ. போடா அரட்டை. சரி அண்ணா, நீ அண்ணி கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வா, நான் கொஞ்சம் லாங் டிரைவ் போயிட்டு வர்றேன். உங்க ரொமான்ஸ் முடிஞ்சதும் எனக்கு கால் பண்ணுங்க, I will pick up you. டே சாமி சாமி கும்பிட்டு போடா என்றான் பிரணீஷ். சாரி பிரதர், எனக்கும் சேர்த்து நீங்களே வேண்டிக்கோங்க. சியோ என்றபடி காரை நோக்கி சென்றான். அவன் போவதையே பார்த்து இருந்தான் பிரணீஷ். என்னங்க அப்படி பாக்குறீங்க என்றாள் மது. மது, ஹரிஷ் தான் எங்க வீட்டோட சந்தோஷம். அவன் மேல உயிரையே வச்சிருக்க. அவன் முன்னால இருந்த மாதிரி இல்ல மது. அவன் இப்போ சிரிக்கிறது எல்லாம் சும்மா எங்களோட சந்தோஷத்துக்காக சிரிக்கிறான். ஆனா அவன் மனசுல ஏதோ ஒரு பாரம் இருக்கு மது. அதை மறைக்கிறதுக்காகத்தான் அவன் 2 வருஷமா இங்க வரல. அவன் கிட்ட இருக்கிற ஒரு குணம் சந்தோஷத்தை மட்டும்தான் மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பான். அவனோட கஷ்டம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்ல மது. உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மறுகிறான். அவனை நான் மறுபடியும் பழைய ஹரிசா பார்க்கணும் மது. கவலைப்படாதீங்க பிரணீஷ், எல்லாம் சரியாயிடும். சரி ஆகணும் மது. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தான். அவனுக்கு நான் செஞ்ச ஒரே உதவி 10 லட்சம் ரூபாய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கொடுத்தேன். அதையும் 6 மாசத்துல திருப்பி கொடுத்துட்டான். இன்னைக்கு அவன் சம்பாதிச்ச சொத்து மதிப்பு எங்க பரம்பரை சொத்து மாதிரி 3 மடங்கு. எல்லாத்துலயும் எனக்கும் அம்மாக்கும் சரி பங்கு கொடுத்திருக்கான். ரொம்ப பாசமானவன் மது. ஏன் இப்படி இருக்கான்னு புரியல. 2 வருஷத்துக்கு முன்னாடி மாமா இறந்ததுக்கு வந்தவன், அதுக்கப்புறம் இன்னைக்குதான் இங்க வரான் என்றான் பிரணீஷ். ஒருவேளை ஊட்டியில அவருக்கு ஏதாவது ப்ராப்ளமா? நீங்க விசாரிச்சீங்க தானே, அதனால கூட இங்க வராம இருந்திருக்கலாம்ல. ஊட்டியில ஏதாவதுன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும் மது. ஆனா வேற எங்கேயோ ப்ராப்ளம், அவனுக்கு தான் தெரியும். நீங்க ஹரிஷ் கிட்ட கேட்க வேண்டியது தானே. பதில் சொல்லிட்டாலும் சரியான அழுத்தக்காரன். சரி விடுங்க, நான் பேசிக்கிறேன். ஆனா இப்போ இல்ல, நான் அங்க வந்த அப்புறம் பேசுறேன். நீ எங்க வீட்டுக்கு வந்த அப்புறம் எனக்கே நேரம் பத்தாது, அதுல அவன்கிட்ட எங்க போய் பேச போற? ஏச்சி, கோவில இருந்துட்டு என்ன பேசுறதுன்னே இல்ல உங்களுக்கு. அடி வாங்க போறீங்க பாருங்க. நீ அடிச்சா கூட பரவாயில்ல செல்லம், அது கூட ஒரு தனி சுகம்தான். சி போங்க பிரணீஷ் என்றவாறு அழகாய் கன்னம் சிவந்தாள் அந்திவானத்திற்கு போட்டியாக. திருமண மண்டபம் எங்கும் உறவினர்கள் வந்து கொண்டே இருந்தனர். பொண்ணை அழைத்து வர தன்னுடைய கணவரின் தங்கையை அனுப்பியிருந்தார் வளர்மதி. அழகு ஓவியமாய் கண்ணில் கனவுகளுடன் வெக்கம் கலந்து பொன்னிற மேனிக்கு வைரங்களை பூட்டி அடியெடுத்து வந்தாள் மது. மதுவை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் பிரணீஷ். அவளும் கீழ்கண்ணால் அவனைத்தான் பார்த்தாள். வெள்ளை வேஷ்டி சட்டையில் கம்பீரமாய் இருந்தான் பிரணீஷ். இருவரும் ஒரு உலகத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு இருக்க ஹரீஷுக்கோ இதயம் மதுவின் அருகில் இருந்தவளை பார்த்து இதயம் இரண்டாக பிளந்தது. பிருத்விகா, யாரை தன் வாழ்நாளில் திரும்ப பார்க்க கூடாது என்று இருந்தானோ அவளை தன் அண்ணன் திருமணத்தில் பார்க்கின்றான்.
தொடரும். என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.